Hi hello friends, welcome to Sri A R R villas. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்தில் பேருந்து நிலையம். ஸோ அங்கேருந்து ஒரு ரைட் எடுத்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம். உங்களுக்கு அந்த மெயின் சிட்டியில், வாலாஜா மெயின் சிட்டியில், அதுவும் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராயலான சைட்டு. இப்போ நீங்கள் வாலாஜாலேருந்து நம்ம ஒரு வில்லேஜுக்குள்ளே வெள்ளம்பாக்கம் வரக்கூடிய ஒரு ரோட்டில், ஆன் ரோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு சைட் தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சைட்டுங்க. ஸோ இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் தெரியணும், மற்ற விஷயம் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சைட் நேம் வந்து பார்த்திங்கன்னா பச்சையம்மன் சைட்டு. ஸோ பச்சையம்மன் நகர். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு D T C P and then RERA approval இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு ஏக்கர். இந்த நாலு ஏக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி நாலு யூனிட்ஸ், அதாவது எண்பத்தி நாலு பிளாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் அவைலபிள் இருக்குங்க. So D T C P and then RERA அப்ரூவலுங்க. சுற்றி ஃபுல்லாக வீடுங்க தான். இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டியும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம். ப்ளஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப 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 ராயலான சைட்டுங்க. ஸோ இதே வாலாஜாபாத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இந்த மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வரணும். இல்லைங்க சார், இல்லை சார், எனக்கு வந்து அந்த ஆன் ரோட்லேயே எனக்கு வேணும், வாலாஜாலேருந்து அந்த அந்த ஆன் ரோட்லேயே வேணும், பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து நம்ம காஞ்சிபுரமாக இருக்கட்டும், இல்லை ஸ்ரீபெரும்புதூர், இல்லை படப்பை, இல்லை நம்ம கிளாம்பாக்கம் போகிற கூடிய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே எனக்கு வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே வேணும் நீங்கள் அப்படின்னா அந்த மாதிரி சைட் கூட இருக்குங்க. அந்த இடம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அப்புறம் வந்து இல்லை சார், இப்போது இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுபா வருங்க. ஆமாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட், உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சைட்குள்ளே இருக்குது. ப்ளஸ் வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நியர்பையில் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் ராயலான சைட்டுங்க. நல்ல சைட்டு, மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா லோ ப்ரைஸில் வரக்கூடிய சைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்ரீ ஏஆர்ஆர் வில்லாஸில் மட்டும்தாங்க வரும். மறக்காமல் பாருங்கள்.